அனைவருக்கும் வணக்கம். K.B.R.Jothida Nilayam, உச்சிஷ்ட மகா கணபதி துணை, எங்கள் குலதெய்வம் துணை, அனைத்து குருமார்களின் பாதம் பணிகிறேன். இப்போ வந்து நம்ம ஒரு பிரசன்னம் பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் வந்து என்கிட்ட வந்து கேட்டார், சார் நான் கனவுல ஒரு தெய்வத்தை பார்த்தேன், அது என்ன தெய்வம்னு சொல்ல முடியுமா அவங்களால அப்படின்னாரு. சரிங்க சார், நான் அவர் பேரை கேட்டுட்டு அவர் என்ன கனவுல கண்ட தெய்வம் எதுன்னு சொல்லி பிரசன்னம் போட்டோம். அதில் வந்து கன்னி உதயம், உதயத்தை நோக்கி வரும் கோள் பாம்பு, உதயத்தை கடந்த கோள் வந்து சூரியன், அதாவது 12 கூடியவன். அதாவது இவர் கனவு கண்டேன்னு சொல்கிறது உண்மை, நம்ம பொய்யா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு 12 கூடியவர் தூக்கத்தில் கனவு கண்ட அப்படின்னாரு. அப்போ ஓகே, உதயத்தை கடந்த கோள் சூரியன், அப்போ இவர் கனவு கண்டது உண்மை. கவிப்பு கவித்த கிரகம் வந்து சந்திரன், கவிப்பு விழுந்த பாவகம் 4, 6ல் வந்து 5ல் விழுந்திருக்கு. சூரியன் உதயத்தை கடந்ததுனால இது வந்து ஒரு சிவாம்சம் உள்ள சிவாம்சம், அதாவது சூரியன் வந்து சிவாம்சத்தை குறிக்கும். அதனால் நம்ம சிவாம்சம் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அடுத்தது வந்து உதயத்தை நோக்கி பாம்பு வருது, பாம்பு வருதுன்னா அப்போ சிவன் தான். இதில் வந்து சந்திரனும் சூரியனும், அதாவது 3 கூடிய வரும், 11 கூடிய வரும் பரிவர்த்தனையாக இருக்குது. அப்போ 3 கூடியவர் வந்து பரிவர்த்தனை ஆனதுனால இது கழுத்து மாறுபட்ட தெய்வம், அப்போ கழுத்து சம்மந்தப்பட்டதை காட்டுது. சரி, அப்போது வந்து இது வந்து பாம்பு வர்றதுனால சிவனை சொல்லலாமா, கழுத்தில் பாம்போடு இருப்பார், அதை சிவனை பார்த்துருப்பாரா அப்படின்னு கேட்டால் 6 5 காட்டுது. அப்போ சிவன் கிடையாது, இது ஒரு குழந்தை தெய்வம். அப்போ இவர் பார்த்த கனவுல கண்டது விநாயகர் தான். ஏன்னா மாறுபட்ட கழுத்து மாறுபட்ட தெய்வம் அவர் தான் சிவாம்சத்தில். சரி, அப்போ விநாயகர் கன்ஃபார்ம். அடுத்தது உதயத்திலே கேது உதயத்தில் உள்கட்ட கிரகம் கேது இருக்குது. அப்போ வந்து இது வந்து கன்ஃபார்ம் விநாயகர் தான். நான் கேட்டேன், சார் விநாயகரை கனவுல பார்த்துருப்பீங்க, அதுவும் தங்கமெல்லாம் பூசப்பட்ட அல்லது தங்க விநாயகரை பார்த்துருக்கணும், அவர் யானையில் ஊர்வலம் வர்ற மாதிரி நீங்கள் பார்த்துருக்கணும், கன்ஃபார்ம் உண்மையா சார் அப்படின்னு. ஆமாம் சார், இதான் சார் உண்மை, இதான் நான் கனவுல கண்டது அப்படின்னாரு. ஓகே சார், சூப்பர் சார் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். இதே மாதிரி உங்களுக்கும் ஏதாவது வந்து பிரசன்னம் பார்க்கணும், எது சம்மந்தமாக கேள்வி ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இந்த சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.